ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா ஆறாவது ராசி. ஒருத்தங்களுக்கு வந்து சேவை செய்யக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். புத பகவானை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறையா விஷயங்களை வந்து சொல்லலாம். எதையுமே வந்து இந்த ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வாங்க. ஒருத்தங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத இவங்க கரெக்டாக கணிச்சிருவாங்க. ஏன்னா அறிவுக்கு அதிபதி புதன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்துக்கு அதிபதியும் புதன் தான். ஒருத்தங்க வந்து எந்த ஒரு முதலுமே போடாமல் பேசியே வந்து காசு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னாலே வந்து அவங்க வந்து புதனுடைய ஆதிக்கத்தில் தான் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்புறம் வந்து மாமன் உறவு, நண்பர்கள் மூலிமா வந்து ஒரு நல்ல பலன் நடக்கணும் அப்படின்னா இந்த புதனுடைய வீடு கன்னி ராசி வந்து நல்லா இருந்தால் தான் அது நடக்கும். காதல் திருமணம் வந்து ஒருத்தவங்க முடிக்கிறாங்க அப்படின்னா அந்த புதன் வந்து நல்லா இருந்தால் தான் அந்த காதல் திருமணம் வந்து அவங்களுக்கு கைகூடும். அப்புறம் வந்து கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆடிட்டிங், பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் இதெல்லாமே வந்து புதன் தான். ஐடி துறையில் வந்து ஒருத்தவங்க வந்து நல்ல ஒரு பேரும் புகழும் வாங்குறாங்க அப்படின்னா அந்த புதன் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அது அவங்களுக்கு கிடைக்கும். செல்ஃபோன் கடை வச்சு பெரிய அளவில் வந்து தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் வந்து புதன் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் அந்த பொசிஷனுக்கு வந்து அவங்க வர முடியும். சரி, இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதான்னா சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து பார்வை செய்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பினே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து கேது பகவான் வந்து இருக்கிறார். ஒரு ராசிக்குள்ளே ஒரு கிரகம் இருந்ததுன்னா அதோட ஆக்டிவேட் எல்லாமே வந்து வரும். ஏன்னா ஒன்றாவது ராசி தான் உங்களுடைய மூளை. அதுக்குள்ளே போய் கேது இருக்கும்போது அவருடைய தன்மைகளை வந்து கொஞ்சமாவது கொடுப்பார். அவருடைய தன்மை என்ன அப்படின்னா தனிமை வந்து அதிகமாக விரும்புகிறது, லவ்லீக வாழ்க்கைக்குள்ளே வந்து கொஞ்சம் ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலை, அப்புறம் ஜீவ சமாதிகளுக்கு போய் நிறைய வழிபாடு பண்ணுறது, ஆன்மீக விஷயங்களை வந்து அதிகமாக நாடுறது, இல்வாழ்க்கையை விட்டு கொஞ்சம் விரக்தி மனப்பான்மையை வந்து கேது பகவான் வந்து கொஞ்சம் கொடுப்பார். கன்னிராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையை வந்து ஜென்ம ராசியை வந்து பார்வை செய்கிறார். எப்பவுமே குரு பகவான் வந்து ஜென்ம ராசியை வந்து பார்வை செய்கிறது வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நடக்கும். ஏன்னா சந்திரனுக்கு வந்து குருவுடைய ஒளி வந்து விழுகும்போது சந்திரனுடைய காரகத்துவம் எல்லாமே வந்து சிறப்படையும். சந்திரனுடைய காரகம் என்ன? உடல் காரகன், மனோகாரகன், எண்ண ஓட்டத்துக்கு வந்து காரகன், தாயாரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் மேலே வந்து குருவுடைய ஒளி விழுகும்போது அதாவது எண்ண ஓட்டங்களில் வந்து இதுவா அதுவாங்கிறது அந்த குழப்பம் இருக்காது. முடிவு எடுக்கிறதுல வந்து ஸ்டெடியாக வந்து முடிவு எடுப்பீங்க. உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே கேது பகவான் இருக்கிறது சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏதோ ஒன்று உடல் ரீதியாக கொடுத்தாலுமே இந்த குருவுடைய பார்வை வந்து ஜென்ம ராசிக்கு விழுகும்போது கேது தரக்கூடிய நெகட்டிவான பலன்கள் வந்து பெரிய லெவலில் வந்து உங்களை பாதிக்காது. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 12ல் வந்து சஞ்சாரம் செய்கிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு அப்படின்னாலுமே தன்னுடைய நண்பர்கள் கூட வந்து அவர் இணைகிறார். புதனுக்கு யார் நண்பர்கள்? சுக்கிரன், சனி. இவங்க ரெண்டு, சனி வந்து பார்க்குறார், சுக்கிரன் கூட வந்து இணைகிறார். அப்படிங்கும்போது தன்னுடைய நண்பர்களுடைய சப்போர்ட் வந்து அவங்களுக்கு இருக்குது. யாருக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து 12ல் இருக்கிறத சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூருக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். அவங்களுக்கு வந்து புதன் திசையோ இல்லை புதன் புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா கட்டாயம் வந்து வெளியில் போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி 12ல் இருக்கும்போது அதை அந்த விஷயங்கள் சார்ந்த சுப பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து முதலீடுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ முதலீடுகளை போட்டு ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா இவரே வந்து 10ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால அவர் போய் 12ல் அமர்ந்திருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்துக்கு ஏதாவது முதலீடுகள் போட்டு தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் வந்து ஒரு நல்ல லாபத்தை வந்து அடையிறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12ல் வந்து அமர்ந்திருந்தாலுமே அவருக்கு வந்து சுக்கிரனுக்கு வந்து 12ஆம் இடம் வந்து நல்ல இடம்தான். அதனால அவருக்கு வந்து மறைவு கிடையாது. சுக்கிரன் வந்து 8லேயோ இல்லை 3லேயோ 8லேயோ இருக்கும்போது தான் வந்து மறைவு ஸ்தானம்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவர் ராசிக்கு 12ல் இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். பொருளாதார ரீதியாக வந்து ஒரு நல்ல அனுகூலமான பலன்களை வந்து கொடுப்பாரு. அவரே பாக்கிய அதிபதியாக இருக்கிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இயற்கையான சூழலே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். குல தெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து பகை கிரகம் சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் தான். 3ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி. அவர் போய் 9ஆம் இடத்துல அமர்ந்து குருவோட இணையிறதுனால பெரிய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு எதுவுமே வந்து வராது. ஏன்னா கெட்ட கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் போய் குருவோட இணையிறதுனால கெடு பலன்கள் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் எதுவுமே வந்து வராது. ஏன்னா செவ்வாய் தனியாக பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து பிரச்சனைகளை வந்து அதிகமாக கொடுப்பார். அவர் போய் 9ஆம் இடங்கிறதே வந்து ஒரு புனிதமான இடம். அங்கே போய் குருவோட இணையிறதுனால அவருக்கு வந்து தப்பான ஒரு கிரகமாக இருந்தாலுமே வந்து அவர்னால் தப்பு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து அங்கே ஏற்படுத்திடும். ராசிக்கு 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்துல சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும்.
அதுக்கப்புறம் சுக மேன்மைகள் அடைகிறது, இந்த மாதிரி நல்ல பாசிட்டிவான பலனை கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு கல்வி அறிவு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, அந்த படிப்பின் மேலே ஒரு ஆர்வம் ஏற்படுறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்துலையே அமர்ந்து வக்கரகதி வந்து அடைகிறார். இது வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். சனி பகவான் எப்போவுமே வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது வந்து நல்ல ஒரு உத்தியோக உயர்வு வந்து ஏற்படுத்துவார். ஏன்னா உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், ஆறாம் இடம், 11ஆம் இடத்துல சனி பகவான் வரும்போது நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். தொழில் ரீதியாக வந்து ஒரு நல்ல கௌரவம் கிடைக்கிறது. தொழில் ரீதியாக வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறது. தொழில் தொடங்குவோன்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் வந்து தொடங்குவாங்க. வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல விதமாக வந்து வேலை அமையிறது, உத்தியோக உயர்வு ஏற்படுறது, இந்த மாதிரி நல்ல வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து நல்லா அதன் மூலிமா வந்து நல்ல லாபத்தை அடைவாங்க. வேலைக்காரங்க அமையாமல் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல வேலைக்காரங்க வந்து அமையிறது, இந்த மாதிரி நல்ல சனி காரகத்துவ ரீதியாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து ஜென்ம ராசி பார்க்குறது, திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருந்து ஏதாவது ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருந்து ஏதாவது திருமண தடைகளை ஏற்படுத்தினாலுமே ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான பலன்கள் வந்து நிறையா நடக்கும். இளம் பருவத்தில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு வரன் அமையிறது, ஒரு நல்ல ஒரு மன நிறைவான வரன் அமைஞ்சு திருமணம் முடிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பெல்லாமே வந்து ஏற்படும். கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிற கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு கூட்டாளிகள் அமைஞ்சு தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். ஸோ கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஆகஸ்ட் மாத கிரக நிலைகள் வந்து ஒரு நல்ல அமைப்பிலேயே வந்து பொசிஷன் ஆகிருக்கு. என்ன ஒரு சின்ன மைனஸ் என்னென்னா, உங்கள் ராசியாதிபதி வந்து 12ல் அமர்ந்து உங்கள் ராசிக்குள்ளே கேது பகவான் இருக்கிறதுனால சில நேரங்களில் வந்து மனது வந்து சில நேரங்களில் வந்து மனசு வந்து கொஞ்சம் விரக்தியான தன்மை வந்து கொடுக்கும். இருந்தாலுமே வந்து யோகாதிபதிகள் எல்லாமே சேர்ந்துருக்கறனால பெரிய பாதிப்புகள் வந்து உங்களுக்கு எதுவுமே வந்து வராது. ஸோ ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறது, நல்ல ஒரு பாசிட்டிவான பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நடக்கும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய பெருமாள் வழிபாடு வந்து அதிகமாக செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மனை வந்து தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. புதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான துலா ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.